நாங்களும் வருஷம் வருஷம் வந்து அக்ரி இண்டெக்ஸ்க்கு கொடிசியாவில் நடக்கக்கூடிய விவசாய கண்காட்சிக்கு நாங்களும் கிளம்பி வந்துடுறோம். எதுக்குன்னே தெரில. ஒன்றா நானும் கேஷனும் வருவோம், இல்லை நானும் மனோஜ், இல்லை நானும் பிரபனும் வருவோம். இந்த வருஷம் நானும் பிரபனனும் வந்திருக்கோம். வந்தது 12 மணிக்கு தான். இப்போயும் சரியான கூட்டம். இன்னும் உள்ளே எவ்வளோ மக்கள் இருக்காங்கன்னே தெரியல, அந்த அளவுக்கு இருக்குது. நம்ம உள்ளே போய் பார்க்கலாம் இன்றைக்கி என்னென்ன இருக்குது அப்படின்ட்டு. இது வந்து 5 நாள் நடக்கும். நேற்றுலேருந்து, அதாவது இதோ ஜூலை 14லேருந்து எத்தனாம் தேதி வரணும்னா, இல்லை ஜூலை 14 வரைக்கும்னு நினைக்கிறேன். ஓ, 4 நாள் நடக்குண்ணா. இன்னைக்கு என்ன தேதி? 11ஆ? கொடுங்க, இதை ஃபில் பண்ணி கொடுக்கணுங்களா?
அண்ணா உள்ள பேனா இருக்குண்ணா.
ஓகே ஓகேங்கண்ணா.
உள்ள ஒரு 15 பேனா இருக்கு.
இது எல்லாருமே ஃபில் பண்ணணுங்களா?
ஆமாம், ஒரு ஆளுக்கு ஒன்றுண்ணா.
ஓகே Okay okay.
பண்ணிட்டு 50 ரூபா பணம் கட்டணும்.
உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீ 50 ரூபா பண்ணுவாங்க. நீங்கள் வந்து இதை ஃபில் பண்ணிட்டு தான் போகணும். இங்கே தாங்க நீங்கள் வந்துட்டு ஒருத்தருக்கு 50 ரூபா பே பண்ணணும். பே பண்ணால் தான் உள்ளே விடுவாங்க. நீங்கள் பே பண்ணிவிட்டு நீங்கள் இந்த ஷீட்டை காமிச்சிட்டு நீங்கள் வந்து உள்ளே போகலாம். ஸோ இதான் டிக்கெட் கவுண்டர். இங்கே வந்து நீங்கள் டிக்கெட் பே பண்ணிவிட்டு நீங்கள் வந்து போகலாம். ஆனால் அந்தாண்ட போனால் காலியாக இருக்குது. ஸோ 50 ரூபா கட்டி பே பண்ணிங்கன்னா இங்கே வந்து ஸ்கேன் பண்ணுவாங்க டிக்கெட்டை.
விவசாயி விவசாயி
ஆனால் எல்லாம்
கார்டு இருக்கா?
ஓ, விவசாயம் இருந்தால் ஃப்ரீயாட்டு இருக்குங்க. இங்கே வந்து பே பண்ண தேவையில்லாட்டிருக்கு. ஓ, நீங்கள் வந்து விவசாயம் இருந்து ஒரு கார்டு மாதிரி கொடுக்குறாங்க. அதை வாங்கிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீயாட்டு இருக்கு. அந்த 50 ரூபா பே பண்ண தேவையில்லாட்டிருக்கு. இந்த மெகா அக்ரி இண்டெக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வருஷம் வருஷம் இந்த ஜூன் ஜூலை ஆகஸ்ட் இந்த மந்த்துக்கு உள்ளே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 5 நாள் எப்பயுமே நடக்கும். ஸோ இந்த 2025 வந்து ஜூலை மாதம் 10ஆம் தேதியிலிருந்து 14ஆம் தேதி வரலும் 5 நாள் நடக்குதுங்க. வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு, திங்கள். நாங்கள் வந்து இன்றைக்கி வெள்ளிக்கிழமை வந்திருக்கோம், நானும் பிரபண்ணனும். ஸோ மொத்தம் வந்து 5 ஹால் இருக்குன்னு நினைக்கிறேன். ABCDEE 5 hall இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ வந்து மொதல் ஹால் வந்து நம்ம போகலாம். உள்ளே என்னென்ன மிஷினரிஸ் இருக்குது அப்படின்ட்டு பாட்டு வரும். சாமி என்னமோ ஏதோ கும்பாபிஷேக திருவிழா நடக்கிற மாதிரி வந்து மக்கள் கூட்டம் அவ்வளோ இருக்குங்க. உள்ளே போகவே முடியல. ஆக்சுவலாக வந்து என்ட்ரன்ஸ்லேருந்து பி பிளாக் பாட்டு வந்தோம். அங்கே வந்து ஃபுல்லாக பைப்பு கம்பெனிஸ் தான். இங்கே வந்து இந்த பண்ணைக்கு தேவையான டூல்ஸ் எல்லாமே கிடைக்கும். இந்த அதாவது ப்ரூனிங் கட்டரு, அப்புறம் மம்முட்டி, கொடுவாள், அப்புறம் இந்த மாதிரி மரம் வெட்டுறது, இந்த மாதிரி அது பேர் என்ன, புல் வெட்டுறது, இந்த மாதிரியான ஐட்டம்ஸ்லாம் இங்கே வந்து கிடைக்கும். ஸோ அந்த பிளாக் தான் இது. எப்பா எவ்வளோ கூட்டங்க உள்ள, ஒன்றுமே பண்ண முடியல. அப்படியே இந்த கடையில் ஏகப்பட்ட கூட்டம் நின்று பார்த்துட்டே இருக்கிறாங்க. மூச்சே விட முடியல, அந்த அளவுக்கு கூட்டமாக இருக்குது. அண்ணா இது என் பேர், இது பேர் என்ன, இது என்னவே சொல்லாங்களே.
ஜூலை 11 வெள்ளிக்கிழமை. இன்னைக்கே வந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான கூட்டம் வந்து வந்திருக்கு. இன்னும் சனி ஞாயிறு வந்தீங்கன்னா நெருக்கி தள்ளிடுவாங்களாட்டிருக்கு, அந்த அளவுக்கு ஏகப்பட்ட கூட்டம். இது வந்து ஒரு புதுவிதமாக இருக்குங்க. இந்த ட்ரிப் இரிகேஷனுக்கு வந்துட்டு இந்த மயிலும் அணிலும் கடிக்காத மாதிரியான ஒரு ட்ரிப்பு ஓஷு. ஸோ இது வந்து கொஞ்சம் புதுசாக இருக்குது. யாராவது வந்தீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். கடை பேர் வந்து பார்த்தீங்கன்னா செல்கான் இண்டஸ்ட்ரி ப்ரைவேட் லிமிடெட், ஈரோடு தான். ஸோ அதை நீங்கள் கூகுளில் க்ரோமில் அடித்தாலும் இந்த கம்பெனி பேர் வந்துடும். அவங்க டீட்டெயில்ஸ் எடுத்து போட்டு நீங்கள் என்கொயரி பண்ணிக்கலாம். ஏ ஹாலா இது? நான் ஏ இல்லைண்ணா, இது பி என்னமோண்ணா. ஸோ இந்த இது பி, நான் ஏவும் பின்னா இது போட்டிருக்காங்க. இது ஏ, இது வந்து பி. இந்த ஏவும் பி இந்த ரெண்டு ஹாலில் இருக்கிறத வந்து நான் சிம்பிளாக ஷார்ட்டாக முடிச்சிடுறேன். ஏன் அப்படின்னா உள்ளே வந்து மக்களோட கூட்டம் வந்து ஒரு தேனி கூட்டம் கலைச்சி விட்டு அந்த தேனீக்கள் எப்படி my my மைன்னு நிற்கும், அந்த மாதிரி ஒரு கூட்டம் உள்ள my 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 மைன்னு நிற்கிது. ஸோ ரெண்டுலேயும் மேக்ஸிமம் ஒரு 80% என்ன இருக்குன்னா இந்த ட்ரிப் இரிகேஷனு, போர்வெலுக்கு தேவையான பைப்பு, அந்த பம்பு, ஓஸு, அப்புறம் இந்த rotavator, power weeder, brush cutter, அப்புறம் சாப் கட்டரு, அப்புறம் கேட் வால் பைப், இது எல்லாமே பைப் ஃபிட்டிங் சம்மந்தப்பட்டது வந்து ஒரு 80% இருக்கும். மற்ற மீதியெல்லாம் தான் கொஞ்சம் அது ஜேசிபி இந்த டிராக்டர்ஸ்ன்னு சொல்லிட்டு மீதி அப்படி இப்படின்னு இருக்கும். ஸோ யாராவது வந்தீங்கன்னா என்ட்ரன்ஸ்லேருந்து வந்தீங்கன்னா ஏ அண்டு பி ஹாலில் வந்துட்டு இதுதாங்க இருக்கும். சி போலியா? சி போயிட்டு வந்துட்டோமா? இதுதான் அப்படி போய் சுற்றிட்டு இருந்தோமே என்ன? சி இன்னும் போலியா? இப்போ வந்து சி ஹாலுங்க, இது வந்து சி. ஸோ இதில் என்ன இருக்குது அப்படின்னு பார்க்கலாம், போட்டிருக்கோம். ஸோ அங்கேருந்து வந்தீங்கன்னா அது ஏ, அது பி, இது வந்து சி. ஸோ உள்ளே போய் வந்து நம்ம பார்க்கலாம் இதில். ஸோ ஏ அண்ட் பியில் வந்து இதுதான் இருக்கும் எல்லாமே. இந்த மீட்டர் பாக்ஸு, இந்த peace carrier, pipe, motor, pump, இந்த மாதிரி சம்மந்தப்பட்டதாக இருக்கும். நீங்கள் வந்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான கம்பெனியோட டீட்டெயில்ஸ் வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ அடுத்து வந்து சியும் வந்துட்டு என்ன இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு போகலாம். வந்து சி ஹால்லேயும் அதே தாங்க. இங்கே வந்து hall A, B and C எக்ஸிபியூட்டர்ஸோட list வந்து இருக்குது. நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். என்னென்னா இப்போ எக்ஸாம்பிள் வந்து அவங்களே ஃபஸ்ட்டு கொடுத்துருக்காங்க ஆல்வின் பைப்ஸ் ஈரோடு, இந்த மாதிரி எல்லாத்தோடைய கம்பெனி எங்கெங்கே இருக்குது அப்படிங்கிறது, ஏல என்ன இருக்குது, பியில் என்ன இருக்குது அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ நான் ஸ்லோவாக வீடியோ இருக்குது, நீங்கள் பார்த்து செக் பண்ணிக்கோங்க. பி ஹாலில் வந்து என்னென்ன இருக்குது அப்படிங்கிறது, எந்தெந்த ஊர் அப்படிங்கிறது எல்லாமே போட்டிருக்காங்க. அவங்களோட ஸ்டால் நம்பரும் போட்டிருக்காங்க. சி ஹால் அதே மாதிரி தான், எல்லாமே இதுதாங்க. இப்போ வந்து ஏபிசி ஹால் வந்து பார்த்து முடிச்சாச்சு. அதை முடிச்சுட்டு வந்தீங்கன்னா அந்த டிஇக்கெலாம் போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸில் ஒரு இந்த ஹைடெக் கோட் ஃபார்ம் போடுறதுக்கான மாடல்ஸ்லாம் நிறையா வச்சுருக்காங்க. அதை வந்து பார்க்கலாம். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மினி மாடல். அதாவது நம்ம ஒரு ஆட்டு பண்ணை போடுறோம்னா, மாட்டு பண்ணை போடுறோம்னா அதுக்கு தேவையான மினி மாடல் செட்டப் பண்ணியிருக்காங்க. பார்க்கறதுக்கு அருமையாக இருக்குது. ஸோ இது வந்து என்னமோ சப்சிடியில் கொடுக்குற மாதிரிலாம் போட்டிருக்காங்க. உங்களுக்கு வந்து அங்கே போயராடு உள்ளே விட்டுருக்காங்க. அங்கே தெரியுது பாருங்கள் போயராடு. ஸோ சரியான வெயிட்டில் இருக்குன்னா அவ்வளோ பெரிய கொம்பு இதுக்கு. அந்தாண்ட போய் பார்க்கலாமா? இங்கே பாருங்கள் எவ்வளோ பெரிய போயராடு. ஆட்டு பண்ணை போகணும்னு நினச்சிங்கன்னா இங்கே வந்து பார்த்துட்டு போங்க. சோஃபா அங்கே பாருங்க எவ்வளோ பெரிய கெடா படுத்துருக்கு கொம்போட.
ஸோ இந்த கம்பெனியை வந்து காண்டாக்ட் பண்ணால் நீங்கள் வந்து இந்த ஆட்டு பண்ணை போடுறதுக்கு தேவையான எல்லாமே சப்ளை பண்ணுவாங்க. ஏன்னா நமக்கு ரிலேட்டட் ஆனதுங்க. ஏடிபி இவர் வந்து சிவகிரியில் இருக்கார். இவர் வந்து தேன் பண்ணையோட ஸ்டால் வந்து போட்டிருக்காரு இவர். ஸோ இங்கே வந்து எல்லா ஹனியும் வந்துட்டு சாம்பிளுக்கு வச்சுருக்காரு. நீங்கள் வந்து டேஸ்ட்டும் பண்ணிக்கலாம். ஸோ நம்மளும் வந்து டேஸ்ட் பண்ணிட்டு போகலாம். வந்துட்டு ஜி ஹாலுங்க. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக எதுவும் இல்லை. இந்த பாயராடு கம்பில் பார்த்துட்டு வந்தீங்கன்னா இங்கே ஒரு நர்சரியும் அந்த தேன் பண்ணையும் தான் இருக்குது. அப்புறம் வந்து ஒரு சோலார் ஷெட்டு. அடுத்தது அப்படியே வரிசையாக பார்த்துட்டு வரலாம். நீங்கள் வந்து எங்கேயுமே போய் தவிக்க தேவையில்லை. அப்படியே ABCD EFG இந்த மாதிரி வரலாம். ஜி ஹால் போய் பார்க்கலாம். இங்கே வந்து நிறைய டிராக்டர்ஸ் இந்த மாதிரி போட்டிருக்காங்க. வருவோம். இது என்ன மாட்டு பண்ணையாண்ணா? என்னண்ணா இது? மாட்டு பண்ணை தாங்க. சார் இவ்வளோ புழுதி அடிக்குது. ஓ சைலேஜ். ஆமாங்க, இது வந்து இப்போ கொஞ்சம் பிரபலமாயிட்டு இருக்கு. அதாவது மாட்டுக்கெல்லாம் தீவனம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைலேஜ் பண்ணி கொடுக்குறாங்கல்ல, கிலோ வந்து இவ்வளோ அப்படியே 6 ரூபா 10 ரூபான்னு சொல்லிட்டு அந்த மாதிரி இதெல்லாம் வந்து இங்கே வந்து இன்னும் கிரு மாடு, நாட்டு மாடு. மாட்டை தொடாதீர்கள். இது பாருங்க. ஏய் பேபி பாய், எனக்கு பிடிச்ச மாடுங்க காங்கிரேஜ். கொம்பு பெருசாக வரும். இங்கே பாருங்க இவ்வளோ பெருசு இருக்கு. ஸோ கிர் மாடு இருக்கு, ஜெர்சி, ஹெச்எஃப் இந்த மாதிரி எல்லாமே இங்கே வந்து. அவரே அதை எழுப்பிடுறாரு. இது தாங்க கிர்ரு, பெரிய மாடு, வடநாட்டு மாடு, குஜராத் மாடு. ஏன்னா ஏதாவது சைலேஜ் தேவைப்படுதுன்னா தி நேச்சுரல் ஃபார்ம் வந்து கான்டாக்ட் பண்ணுங்க. ப்ரீமியம் சைலேஜ் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. அதை ஸ்கேன் பண்ணி அவங்களோட வெப்சைட் வந்து நீங்கள் செக் பண்ணலாம். instagram போய் செக் பண்ணலாம். ஸோ குரோம்லேயும் போட்டு நீங்கள் செக் பண்ணலாம். நம்பர்லாம் வந்து இந்த கூட்டத்தில் வந்து கேட்டு சொல்கிற அளவுக்குலாம் வந்து இங்கே யாருக்குமே பொறுமை கிடையாது. ஸோ அதனால் வந்து நீங்கள் அந்த கம்பெனி பேர் சொல்லியாச்சு, ஸ்கேனர் இருக்குது, அதை பார்த்து நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கு தேவையான சைலேஜ் வந்து நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இங்கே வந்து நர்சரி, ரோஸ், எல்லா பூச்செடிகளும் மர வகைகள் எல்லாமே இருக்குது. எங்கே அடி சாமி, எதுக்கு தான் இத்தனை கூட்டம், எங்கே இருந்தால் இன்றைக்கி வந்தாங்கன்னே தெரிலங்க. எப்பா உள்ளேயும் போக முடியல, வீடியோவும் எடுக்க முடியல, அவ்வளோ கூட்டமாக இருக்குது. எல்லா விஷயத்தையுமே நான் ஷார்ட்டாக முடிக்க போகிறேன். ஏன் அப்படின்னா இப்போ ஜி ஹாலுக்கு ஆப்போசிட்டில் வந்தீங்கன்னா கார்டன் தான் ஃபுல்லாக. லெஃப்ட் அண்ட் ரைட்டில் வந்து ஃபுல்லாகவே கார்டன் தான். இங்கே வந்து ஒவ்வொரு ப்ரைவேட் நர்சரியும் இருக்குது, ஈஷா நர்சரி, இந்த மாதிரி எல்லாமே இருக்குது. நீங்கள் வந்து இன்றைக்கி வந்து ஆக்சுவலாக ஃப்ரைடே, கூட்டம் வந்து நகர முடியல, அந்த அளவுக்கு ஏகப்பட்ட கூட்டம். சாட்டர்டே சண்டே வரீங்கன்னா யோசிச்சுட்டு வாங்க, நாளைக்கெல்லாம் நகர முடியாது. ஒரு டிராஃபிக்கில் மாட்டின வண்டி மாதிரி தான் நீங்கள் நகர்ந்து நகர்ந்து போகணும். எக்கச்சக்கமான கூட்டங்க. ஈசா நர்சரி வேணால், நமக்கு பிடிச்சது இந்த மர வகைகள். அதனால வந்து நான் இங்கே வந்துட்டு ஈசா நர்சரியில் வந்து மரங்கள் வந்து வாங்கிட்டு போக போகிறேன். ஸோ என்ன அப்படின்னா பலா மரமும் மூங்கிலும் அப்புறம் வேறு என்ன என்ன இருக்கோ அதை மட்டும் வாங்கிட்டு போகலான்னு பிளான் பண்ணியிருக்கேன். அண்ணா இது என்ன மரங்கண்ணா?
வெண்கலம் தான்.
வெண்கடம்புங்களா?
பலா ஆமா.
கடம்பு மரங்களா?
மூங்கில் ஒன்று வாங்குவோம். ஆனால் மூங்கில் வாங்கி எங்கே கொண்டு வைக்கிறதுன்னு தான் தெரியல. அண்ணா இது என்ன மூங்கிலுங்கண்ணா? அண்ணா அண்ணா இது என்ன மூங்கில்?
முள் இல்லாத மூங்கில்.
இல்லை அதான், அதாவது ஏதோ இந்த பச்சை மூங்கில் அந்த மாதிரிலாம் இருக்குமே, அது தெரியலீங்களா?
தெரியல, இது வந்து முள் இல்லாத மூங்கில் தோட்டத்தில் வச்சுக்கலாம்.
சரி சரிங்கண்ணா. அண்ணா இது என்ன மரங்கண்ணா? இதுங்கண்ணா இது என்ன செடிங்கண்ணா? இது
ரகசியமையல் பூ மரம்,
பூ மரங்களா? பேர் என்னங்கண்ணா? பேர் என்னங்கண்ணா?
பூ மருது
பூ மருதுங்களா? பூ மருது ஆல்ரெடி இருக்குது. நான் பலாச்செடி வேணா ஒரு 2 கொடுங்கண்ணா.
பழாவா?
ஆ இது பழம்னா என்ன, நாட்டு பழங்களா எந்த மாதிரி?
ஆமாண்ணா, பண்ருட்டி பழம்.
பண்ருட்டி பழங்களா? இது ஒரே ஐட்டம் தான் இருக்குங்களா?
ஆமாம்,
வேறு வெரைட்டி எதுவுமே இல்லை. பார்த்தீங்கன்னா 4 பலா, அப்புறம் வந்து புன்னை மரம் 2, அப்புறம் மூங்கில் 2 எடுத்திருக்கோம். ஸோ அதை மட்டும் பேக் பண்ணி நம்ம வாங்கிட்டு போகலாம். என்னன்னா
ஐ ஒன்றும் இதாகாதுல்ல.
ஆஹா வேறு என்ன அங்கே பையெல்லாம் கொடுப்பாங்க, வாங்கிக்கலாம். உள்ள அந்த இதெல்லாம் இருக்குல்ல.
அண்ணா ஒரு பை தாங்குமா இல்லை ரெண்டு பையில் போட்டுக்கலாமா?
நான் தாங்காத மாதிரினா 2 போட்டு விடுங்க.
ரெண்டு கூட போட்டு விட்ருங்கண்ணா. நாங்கள் பிடிக்கிறதுக்கு கொஞ்சம் இதாக ஈஸியாக இருக்கும். எல்லாம் ஒன்றே தூக்கணுன்னா வெயிட் அதிகமாக இருக்கும்.
இப்போ வந்து நம்ம ஹெச் அந்த ஹாலுக்கு வந்து போக போகிறோம். ஸோ இங்கே வந்து என்னென்ன இருக்குன்னா, இந்த பொல்யூட்டு ஃபார்மு, கவ் ஃபார்மு இந்த மாதிரியான இதெல்லாம் இருக்குது. அதுக்கு தேவையான தீவனங்கள் எல்லாமே இங்கே இருக்குது. உள்ளே போய் பார்க்கலாம். யாராவது முயல் பண்ண போகணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா வச்சுக்கோங்களேன், ஹாசன் இண்டஸ்ட்ரி கேஜ் ஃபேக்ட்ரின்னு சொல்லி இங்கே ஒன்று இருக்குது. இது வந்து நாமக்கல் கம்பெனி. இங்கே வந்து முயல் பண்ண போட்டிருக்காங்க. நீங்கள் போடக்கூடிய பண்ணைகளுக்கு வந்து இந்த கேஜ் வந்து இவங்க அமைச்சு கொடுப்பாங்களாட்டிருக்கு. ஸோ முயல் வந்து பார்க்கலாம். இந்த கம்பெனிக்கு வந்து காண்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு முயல் பண்ண போகிறதுக்கு தேவையான இதெல்லாமே கைட் பண்ணுவாங்க. ஸோ இதுலேயே நம்பர் இருக்குது பாருங்கள். தாய் முயல் கூண்டு 6 முயல் வளர்த்தலாம். நீளம் வந்து 9 அடி, அகலம் 9 அடி, உயரம் வந்து 1.5 அடி. கூண்டு மட்டும் 10,500, வாட்டர் பைப் லைன் 1,500, ஸ்டாண்டு 3000. ஸோ இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்குது உள்ளுக்குள்ளே. இதே தாங்க கோழிக்கு தேவையான ஷெட்டு. இந்த தாய்க்கோழியை அடைக்கிறதுக்கு 1 மாதம் குஞ்சு, 2 மாதம் குஞ்சு அடைக்கிறதுக்கு, இந்த முட்டை வந்து இது பண்ணி வைக்கிறதுக்கு தேவையான இது எல்லாமே இருக்குது. இவங்க கம்பெனி பேர் மாப்பிள்ளை கோழி, சித்தூருங்க. இதை வந்து குரோம்லேயே வெப்சைட்லேயே போட்டிங்கன்னா நீங்கள் வந்து இவங்களோட கான்டாக்ட் எடுத்துக்கலாம். இங்கே வந்து கான்டாக்ட் பாருங்கள், அந்த பின்னாடி அந்த இதில் தெரியுது மாப்பிள்ளை கோழின்னு சொல்லி அந்த இதுலேயே அதுலேயே நீங்கள் வாட்ஸ்அப் எல்லாமே இருக்குது, இது பண்ணிக்கலாம். இங்கே நம்பர் கேட்டு விசாரிக்கிற அளவுக்கு டைம் இல்லை, ஏன்னா அவ்வளோ கூட்டமாக இருக்குது.
இப்போ வந்து ஜி ஹால்குள்ளே போக போகிறோம். ஹெச்சுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா என்ன இருக்குது அப்படின்னா இந்த எஸ்கேஎம் ஃபீடு, சுகுணா ஃபீடு, அப்புறம் வேறெல்லாம் பெருசாக இல்லைங்க, ஃபீட் ஐட்டம்ஸ் தான் இருந்துச்சு. ஸோ இதில் தான் வந்துட்டு இன்னும் நிறையா நம்ம பார்க்க வேண்டிய இந்த விதைகள் ஐட்டம் எல்லாமே இருக்கும். பெருசாக அந்த ஹெச் ஹாலில் வேறு எதுவும் இல்லைங்க. இதில் போய் பார்ப்போம். இதுலேயும் எக்கச்சக்கமான கூட்டம் தான். வந்து பார்த்தீங்கன்னா தேன் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா wildhoney மட்டுமே கலெக்ட் பண்ணி கொடுக்குறாங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பி ஃப்ளோரான்னு சொல்லிட்டு இவங்க ஒரு கம்பெனி, கோயம்புத்தூர் தான். இங்கே வந்து honey நிறைய வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க. சாம்பிள் பார்க்கலாம்.
மலைத்தேன் டெஸ்ட் பண்ணிக்கிறீங்களா?
இந்த ஜி ஹாலுக்கு வந்தீங்கன்னா உள்ளே வந்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு மணி நேரத்துக்கு மேலே நீங்கள் வெளியே போகிறதுக்கு. ஏன்னா அவ்வளோ கூட்டம் இருக்குது, பார்க்கறதுக்கு அவ்வளோ இது இருக்குது. ஸோ கண்டிப்பாக வந்து நீங்கள் வெளியே போகணுன்னா ஒரு லேட் ஆயிரும். அவ்வளோ ஐட்டம்ஸ் வச்சுருக்காங்க பார்க்கறதுக்கும், நமக்கு தேவையானதை வந்து பர்ச்சேஸ் பண்ணுறதுக்குமே. நாளைக்கு வரீங்களா யோசிச்சுட்டு வாங்க, எவ்வளோ கூட்டம் இருக்க போகுதுன்னே தெரியல. நாங்கள் ஒரு 20 அடி நகரத்துக்கு கஷ்டப்பட்டு போகிறதா இருக்குது, அவ்வளோ கூட்டமாக இருக்குது. விவசாயத்துக்கு தேவையான A to Z எல்லாமே இங்கே வந்து எக்ஸிபியூட் பண்ணியிருக்காங்க. நீங்கள் வந்து இந்த இதில் வந்து உங்களுக்கு தேவையான டீட்டெயில்ஸ் கலெக்ட் பண்ணிக்கலாம். வேணும் வாங்கணுங்கிறது இங்கே வாங்கிக்கலாம். இல்லை டீட்டெயில்ஸ் கலெக்ட் பண்ணிவிட்டு லேட்டரானு வாங்குறதுனாலும் நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். கூட்டத்தை மட்டும் பாருங்கள் எவ்வளோன்னு. அந்த தலை வரைக்கும் ஃபுல்லாக கூட்டம் தான். கடை இருக்குங்க, டிவைன் ஹார்வெஸ்ட் ஹனின்னு சொல்லிட்டு இருக்கு. இவங்க ஃபுல்லாகவே நேச்சுரலாக இந்த ஃபாரஸ்ட்டில் ஒர்க் பண்ணுறது சொல்லியிருக்காங்க. ஸோ நான் டேஸ்ட் பண்ணிவிட்டு எல்லா கடையில் எங்கெங்கே வந்து பியூராக கொடுக்குறாங்க அப்படிங்கிறத நான் லேட்டரான்னு சொல்கிறேன். ஏன்னா நமக்கு ஸ்மெல்லை வச்சு கண்டுபிடிக்க தெரியும், சாப்பிட்டு பார்த்து கண்டுபிடிக்க தெரியும். ஸோ நான் லேட்டரான்னு சொல்கிறேன், நான் சாப்பிட்டு பார்த்துட்டு. ஸோ டிவைன் ஹார்வெஸ்ட்னு சொல்லிட்டு இங்கே ஒரு இது இருக்குங்க. கூட்டத்தை மட்டும் பார்த்தீங்களா? ஜிஹால்குள்ளே வந்தீங்கன்னா குறைஞ்சது 2 மணி நேரம் ஆயிரும். நீங்கள் வந்து ஒவ்வொரு கடையாக பார்த்துட்டு போனீங்கன்னா. நாங்களாம் எதையுமே பார்க்கல, டக்கு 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 டக்குன்னு மூவ் ஆகிட்டோம். அதுக்கே வந்து எவ்வளோ நேரம் ஆயிடுச்சு. ஸோ நாளைக்கெலாம் வந்தீங்கன்னா களி களி தான் உங்களுக்குலாம் அங்கே இருக்கிற கூட்டத்தில் அவ்வளோ கூட்டமாக இருக்குங்க. ஸோ எப்படி சொன்னீங்க, மதுரை ஃபேமஸ் ஆனவங்க தெரியும். இப்போ வந்து நம்ம டி ஹால்குள்ளே போயிட்டுருக்கோம். ஜி ஹால்குள்ளே மட்டும் போகாதீங்க. போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், போயிட்டு வரத்துக்கு எங்களுக்கு வந்து முக்கால் மணி நேரம் ஆயிடுச்சு. ஏன்னா அவ்வளோ கூட்டம், சும்மா தேர்க்கடையில் வந்த கூட்டம் மாதிரி அவ்வளோ கூட்டம் இருந்துச்சு. எங்களால் உள்ளே போயிட்டு வெளியே வர முடியல. ஸோ இப்போ தான் வந்து டி ஹால்குள்ளே போகிறோம். என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம். இங்கெல்லாம் வந்து டிராக்டர் ஐட்டம்ஸ் இந்த மாதிரி தான் நினைக்கிறேன். ஏன்னா வெளியே பார்த்தாலே தெரியுது, இந்த பேடி கல்டிவேட்ரு அந்த மாதிரி அது இது நிறைய இருக்குது.
நாங்கள் வந்து டி ஹால்குள்ளே போகல, ஏன்னா அங்கே எல்லாமே மிஷினரிஸ் தான். டிராக்டரு, அந்த அந்த கலப்பை, ரொட்டவேட்ரு, அந்த மாதிரி எக்ஸசைஸ் தான் அதிகம் இருந்துச்சு. அதேமாதிரி கூட்டம் அதிகமாக இருந்தனால நாங்கள் உள்ளே போகல. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கடைசியாக இருக்கக்கூடிய ஹாலுக்கு வந்திருக்கோம். ஸோ இங்கே வந்து ஃபுல்லாகவே ஃபெர்டிலைசர் தான், பெஸ்டிசைடும் ஃபெர்டிலைசர் மட்டும்தான் இருக்குது. ஸோ ஜஸ்ட் இது மட்டும் பார்த்துட்டு போகலான்னு தான். அப்புறம் வானவராய் இன்ஸ்டியூஷன். ஸோ இங்கே வந்து நேச்சுரலாக கிடைக்கக்கூடிய இந்த தேங்காய் இந்த மாதிரி ஐட்டம்ஸ் வந்து குக்கீஸ் பண்ணுறது இந்த மாதிரி எல்லாமே பண்ணிகிட்டு இருக்காங்க. ஏன்னா லாஸ்ட் இயர் நான் சாப்பிட்டு பார்த்தேன், நல்லா தான் இருந்துச்சு. ஸோ யாருக்கு வேணால் ட்ரை பண்ணுங்கள். இது வந்து பொள்ளாச்சியில் இருக்குது. அவ்வளோதாங்க. நாங்கள் வந்து மேக்ஸிமமில் நாங்கள் போனோம், அப்படி ஜஸ்ட்டு பார்த்துட்டோம். ஏன்னா ஏகப்பட்ட கூட்டம், உள்ளே போனால் வெளியே வரவே முடியல, எக்கச்சக்கமான கூட்டங்க. நாங்கள் இது வருஷம் இதுவரை இதோட ஒரு 3-4 வருஷம் வந்திருக்கேன். ஆனால் இந்த வருஷம் மாதிரி கூட்டம் எப்பயுமே நான் பார்த்ததில்ல, அவ்வளோ கூட்டம். இத்தனைக்கு இது வந்து வெள்ளிக்கிழமை. ஸோ அவ்வளோ கூட்டம். சாட்டர்டே சண்டேலாம் வந்தால் நகரவே முடியாதாட்டிருக்கு, அவ்வளோ கூட்டம். ஸோ நாங்கள் பெருசாலாம் பார்க்கல, ஏன்னா என்னென்ன இருக்குது அப்படிங்கிறது தெரியும். ஜஸ்ட்டு பார்த்தோம், அவ்வளோதான், கிளம்பிட்டோம்.